கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அகோரினா என்னையா? ஒரு கோரமான முகம் ஒன்று வந்தது. வச்சுக்கிறீங்களா புக்கெல்லாம்? அந்த காலத்துலலாம், அதாவது பிரிண்ட் மீடியாவே இருந்த காலங்கள்லாம் இருக்கும் போதெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த என்ன இது தோலில் ஒரு பேய் தூக்கின்னு போவார். ஆ ஆ விக்ரமாதித்தன் கதை, வேதாளம். அதில் வேதாளம் ஒரு கேரக்டரு, மெயின் கேரக்டர் விக்ரமாதித்தன் தான். அம்புலி மாமா புக்கு. இப்போ அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை இருதா? எனக்கு தெரியல, இருதா இல்லை இருந்தால் கூட இருக்கும். பழைய புக்கு இருக்காதானே, மியூசியத்தில் எங்கன்னா வச்சுருப்பாங்க. பிரிண்ட் ஆகி வந்துனுக்குதா என்னன்னு தெரில. கேள்வி என்ன? அகோரிங்க. நம்ம எங்கே போய் நிற்கிறோம் இப்போ? அந்த விக்ரமாதித்தன் கதையில் கோரிங்கெல்லாம் இருக்கும். கோரமான ஒரு முறம், அதாவது வயிறு வந்து ஃபுல்லாக வாய் இருந்தது, நேராகவே அந்த பூதம் சாப்பிட்றோம். கேள்விப்பட்டீங்களா? அது மாதிரிலாம் கதையெல்லாம் வச்சுருக்கீங்களா? ராமாயணத்துலேயே வரும். அப்படியே பறவை பறந்து போய் பறவை கழுகு மூஞ்சோட ஒரு ஆள் இருந்தார், பார்த்துக்கிறீங்களா? அதே மாதிரி பன்னி மூஞ்சோட. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ரொம்ப கோரமானது. அகோரமானது கோரம் இல்லாதது. இப்போ அகோரின்னா அவன் கோரமாகறான், ஆனால் அகோரின்னா கோரம் இல்லாதவன். நம்மெல்லாம் யாரு? அகோரிங்க. யாரும் கோரமாக போனவன் அவனும் அகோரின்னுக்கிறான். நீங்களும் என்ன நினச்சிக்கிறீங்க? யார் அகோரி? நம்ம தான். அவன் கோரிய போய் அகோரின்றீங்க. நம்மளாம் யாரு? ஏன் பல்லு விளக்கி மூஞ்சி கழுவி தலையை வாரி பொட்டு வச்சுக்கிறோம்ல. அவனும் அகோரின்னு சொல்லிக்கிறான். என்னடான்னா, நான் சாம்பலால் என்னை அலங்கரித்துக் கொள்கிறேன். புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? அப்போ யார் தான் அகோரின்னா? யார் இல்லை, தனியாக ஒரு ஆள் இல்லை. கோரமற்ற யாருமே அகோரிங்க தான். கோரமற்ற யாரும் அகோரிங்க தான். நான் சாம்பலாக போகிறேன், நான் செத்து போகிறேன், நான் வீண் தான், நான் ஒரு சடலம் தான், நான் ஒரு போனம் தான். இது போனம் வாழ்ந்துனுக்குது, இந்த போனம் வாழ்ந்துனுக்குது. யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களாம் யார் தான்? இதுதான் ஒரிஜினல் மீனிங். இப்போ நம்ம எதுக்குமே ஒரிஜினல் மீனிங் தரதில்லை. எதுக்குமே என்ன பண்ணுறதில்ல. இல்லை. பத்தினின்னா யார்? பத்தினி அப்படின்றாங்கல்ல, அதுனா யார் தெரியுமா? நீ பெரிய பத்தினி ஆட்டம் வந்துட்டு பேசுறதுக்குன்னு அவங்க பார்த்துக்கிறீங்களா அப்படின்னா என்னன்னு கேட்டுக்கிறீங்களா? இப்போ நான் பத்தினின்னா நீ ஒரு பத்தினியே கிடையாதுன்னா கோவம் வரும். ஆனால் பத்தினின்னா தெரியாது, ஆனால் நீ கிடையாது. சில பேர்லாம் பொம்பளைங்களை பத்தினி நீ போடா பத்தனன்னுவாங்க. பத்தினின்னா காமம் தீச்சால் தான் பத்தினி, கல்யாணம் ஆனவ தான் பத்தினி, கணவனுக்கு இப்போ உடன்பட்டு வாழ்றவங்களுக்கு பேர் தான் என்ன பத்தினி. பெரிய பத்தினி சின்ன பத்தினிக்கு தான் என்ன? ஒரு ஆணுக்கு உடன்பட்டு வந்தால் அவளுக்கு பேர் என்ன? பத்தினி. ஆனால் என்ன அர்த்தம் பண்ணி வச்சுக்கிறீங்க? பத்தினி என்ன? விபச்சாரம் செய்யாதவோ இல்லைன்னா 10 ஆண் கூட போகிறவோ பல தேவடியா அப்படின்ற மீனிங்கில் பண்ணி வச்சுக்கிறீங்க. தேவடியாளுக்கு எதிர்ப்பதமாக பேசி வச்சுக்கிறீங்க. தேவடியானா கூட நல்ல வார்த்தை தான்ற நான். ஏன்? தேவன் ஒருவத்திற்கு அடிமையாக இருக்கிறவோ மனைவியாக இருக்கிறவோ காமத்தை தூக்கிறவோ கல்யாணம் பண்ணிக்கணுவோன்னு அர்த்தம். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்? அசிங்கமாக ஆக்கிக்கலாம். தமிழ் எந்த வார்த்தையும் இல்லை மாதிரி கோரம்னாக்கா அசிங்கமானது, வரமுறையற்றது, நேர்மையற்றது, சரியா இல்லாதது. அகோரம்னா நேர்மையானது, சரியானது. இப்போ அகோரின்னா நேர்மையானது, சரியானது. இப்போ முதல் முதல்ல போனவன் வாழ்க்கையில் போனோம் தான், நான் வாழ்க்கை முடிச்சுக்கிறேன், ஒன்றும் இல்லை, சாம்பல் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் எந்த சட்டத்துக்கும் திட்டத்துக்கும் கட்டுப்படவே இல்லை, இயற்கையோட ஒத்திசைவு கொண்டு போயிடுறேன், எதுக்கு அடிதான் அதை சாப்பிட்டு என்ன பண்ணுறேன்? காசில் என்ன கிடைக்கும்? பசி கொடுமை சாப்பிட்டான் ஒருத்தன். இப்போ அடுத்தவங்களாம் நானும் அகோரின்ட்டு போய் சாப்பிட்டுங்கிறான், என்ன பண்ணலாம்? அதில் வர எலும்பு சாப்பிட்டேன்னு நான் தான் அகோரின்னுங்கிறான். காசி போய் எலும்பு சாப்பிட்டா அகோரின்றதே. நம்ம ஊர்லேயே போனாங்கெல்லாம் இதுக்கெல்லாம் போனீங்கன்னாக்கா குசுகளுக்கெல்லாம் போனால் கொளுத்தின்னு தாங்கிறாங்க. அங்கே கூட போய் என்ன பண்ணலாம்? போன வேவு தான் பார்த்துட்டேன், இங்கே ஒரு வீடு எடுத்து கூட சாப்பிட்டேன் காமிச்சு. இப்போ அகோரி வியாபாரம் ஆகுதுன்னா ஆளாளுக்கு என்ன ஆயிடலாம்? அகோரி ஆயிடலாம். இப்போ அகோரின்னா யார்? காசி போய் கோமணம் கட்டுன்னு ஊர் சுற்றுறவரா? கோமணம் கூட கட்டாவது ஒரு அகோரியா, கோமணம் கட்டணும் ஒரு அகோரியா? இந்த கேள்வி இதான் இல்லையா? இருந்தாலும் போட்டோம், நேச்சுரலாக அது வேறு. இப்போ அம்மா அது வியாபாரத்துக்கு ஆளாளுக்கு என்ன சொல்லிடலாம்? சாமியார் என்னை போய் சாமியார்னுவாங்க பார்த்துக்கிறீங்களா? சாமியாரா நான் ஒரு மனுஷன் கடவுள் தெரிஞ்சுக்கினேன், உனக்கு சொல்கிறதுக்கு தெரியாமல் என்னென்ன சொல்லுங்கிறேன் சாமியார் அப்படி தானே? என்னை வாத்தியார்னு கூட கூப்பிடலாம், குருன்னு தான் கூப்பிடணும்னு என்ன தலையது தான் என்ன? நான் போன சத்சங்கள் கூட டார்லிங் சொல்லுங்க, டியர் சொல்லுங்க, குடுமி அங்கிள் சொல்லுங்க, my darling குடுமி அங்கிள் என் ஆசை உன்னோடு, நல்லா இருக்குது இல்லை? அப்படிதானே? எப்போ பார்த்தாலும் குருவே குருவே சரணம், நல்லா இருக்குது. ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க? நல்லா இல்லை? எப்போ பாரு குருவே குருவே. நீ வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரியது, கொண்டாட்டம் என் பிறப்புரிமை, அவ்வளோதான். இந்த அகோரி கிகோரியெல்லாம் என்ன பண்ணாதீங்க. எதனா ஒரு பேர் வச்சுன்னா தெரியாதீங்க. மனிதன், மாமனிதன், புண்ணியவான், இதெல்லாம் என்ன இது உன்னை ஃப்ரேம் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். மாட்டினேன்னா அவன் தான், உன்னை யாரும் காப்பாற்றவே முடியாது. ஏன் பாட்டு எழுத வேண்டியதான், நானே எனக்கு சிறையானேன் அப்படின்ட்டு நல்ல மேட்ரு முடிஞ்சிச்சு, உன்னை கும்மி வச்சிருவாங்க, அதுதான். ஐயோ அவ முத்துலட்சுமி ரொம்ப நல்லவளாச்சே, எதை கேட்டாலும் குத்துருவானோ நீ தான். அந்த காக்கா நீ அழகாக இருக்கிற பாட்டு பாடுனாங்களே அதே தான்.
முத்துலட்சுமி ரொம்ப நல்ல இரக்க குணம் உள்ளவோ, யாரை பார்த்தாலும் டக்குன்னு உதவுவாங்க. வாழ்க்கையில் அவள் யாரை கொண்டா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுன்னா அவன் வசதியாகிட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். நல்ல வேலை கற்றுக் கொடுத்து பெருசாகிடுவான். அண்ணா ஆகும். முத்துலட்சுமி அப்போ தான் யாருன்னா உதவுத்தே ஒரு வேலையை வச்சு செஞ்சுட்டு இருப்பான். ஆமாம், அவளுக்கு உதவ முடியாது. ஆமாம், எங்கே தேடுவேன் யார என்ன, நான் காணாமல் போன கழுதை அல்லவா காண்டீபன் தேடுகிறார். நான் காணாமல் போன கழுதை அல்லவா காண்டீபன் காண்டீபன் யாரு? காண்டீபன் யாரியா? அதான் இந்து மதம் சௌகரியமா இருந்து. எதனா ஒரு பேர் சொல்லிட்டேன்னா அது இருக்கும் அங்கே. அர்ஜுனுக்கு இன்னொரு பேர் என்ன? அர்ஜுனுக்கு இன்னொரு பேர் என்ன? ஏன் காண்டிபத்தை விட்டார்ல வில்லுக்கு விஜயன் பேர். விஜயன் யாரு? அவனும் யார் தான் பாரு. ஒரு அர்ஜுனுக்கு எத்தனை பேர் பாரு. யார் இஷ்டம்? மற்ற மதத்தெல்லாம் போய் பேரை தேனா திட்டம் அடிப்பான். பேரை மாற்றிட்ட ஒரே பேரை ஊரில் இருக்கிறவங்களாம் வச்சுப்பானுங்க. நம்ம ஒரே ஆளுக்கே ஊரில் இருக்கிற பேர்லாம் வச்சுருவோம். புரியுதா? ஒரு பேரை எடுத்துக்கின்னு ஊரெல்லாம் வச்சுருப்பான். எங்கே பார்த்தாலும் பேர் அந்த பேரே இருக்கும். அந்த மதத்தில் நிறைய பேர் பேரை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். இங்கே என்னென்ன பேர் வைக்கலாம்? தக்கன்லாம், கக்கன்லாம், மிக்கன்லாம், மித்ரன்லாம், இல்லை ராமகிருஷ்ணனை சுருக்கி ரமேசன்லாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். அகுரினா யார் இப்பா? யாரியா? எல்லாம் தான் உண்மையை புரிஞ்சு வந்துன்னு வாழ்ந்த யார் தான்? நீங்கள் முன்னாடி பேர் முன்னாடி போட்டுங்க. அகோரி பிரபு. என்ன சொல்றது? அகோரி கண்ணன். இப்போ அகோரினா யாரு? கண்ணன் அகோரியா? ஏன் நீங்க அதை சாதாரணமாக ஆக்க மாட்டேன்றீங்க. எல்லாத்தையும் சாதாரணமாக்குங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.